Welcome to Mani Talkies. Kokila இது வந்து கன்னட திரைப்படம். 1977ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். பாலுமகேந்திரா முதல் திரைப்படம். கமலும் மோகனும் வந்துட்டு இணைந்து நடித்த முதலும் கடைசி திரைப்படம் இதுதான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கவே கிடையாது. பாலுமகேந்திராவுக்கு வந்து ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்துட்டு பெஸ்ட்டு சினிமா ஒளிப்பதிவுக்காண்டி தேசிய விருது வாங்கியிருக்காரு. அதே வந்து ஸ்டேட் அவார்டு வந்து ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. கன்னடத்தில் வந்துக்கிட்டு சென்னையில் முதல்ல 100 நாள் ஓடிய திரைப்படமும் இதுதான். அந்தளவுக்கு பல சிறப்புகள் வந்து இந்த படத்தில் இருக்குது. சலில் சௌத்ரி வந்து மியூசிக் டைரக்டராக பண்ணியிருக்காரு. அவருடைய மியூசிக் வந்து பழைய இடம் நிறைய இடங்கள் காட்சிகளை வந்துக்கிட்டு தேவையான இடங்களை மட்டும் வந்துட்டு அவருடைய பீஜியம் வந்து அதோடைய காட்சியை தன்மையே வந்து நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னொரு விஷயம்னா, அந்த இது பிரிண்ட்டு சுமார் தான். ஆனால் அந்த சுமாரான பிரிண்ட்லேயே வந்துட்டு பாலுமகேந்திரா சாருடைய அந்த லைட்டிங்ஸை வந்து நம்ம ரொம்ப ரசிக்க முடியும். குறிப்பாக வந்து ஒரு இடத்துல வந்துட்டு நான் ரொம்ப ரசித்த ஒரு சீன் என்னென்னா, ரோஜாரமணியை பற்றி சொன்னேன். ரோஜாரமணியை வந்துக்கிட்டு அதிக படம் நான் பார்த்துக்கிறேன். இந்த படத்தில் என்ன மாதிரி நடிச்சிருக்காங்க, எவ்வளோ பெரிய மிகச்சிறந்த நடிகைங்கிற வந்துட்டு இந்த படத்தை பற்றி நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு திருத்தமான முகம் அமைப்பை ரோஜாரமணிக்கையும் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு அந்த க்ளோஸ்அப் ஷாட் வைக்கும்போது அந்த பொண்ணோட அந்த எக்ஸ்பிரஷன்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதை வந்து நிறைய நல்லா வேலை வாங்கியிருக்காருன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் ஒரு சொல்ல வந்தது தான். அந்த க்ளோஸ்அப் ஷாட்டில் வந்து ஒரு சீனில் வந்துட்டு அந்த கண்ணுக்கு மட்டும் வந்து லைட்டிங்ஸ் பண்ணியிருப்பார் ரோஜாரமணி கேரக்டருக்கு. அப்போ வந்து கண்ணில் இருந்து ஒரு 2 சொட்டு கண்ணீர் வழியும் பாருங்க. அது வந்து அந்த ப்ரீவியஸ் சீன், அந்த அதுக்கப்புறம் இந்த சீனை பார்க்கும்போது இவருடைய லைட்டிங்ஸை பார்க்கும்போது அந்த காட்சியை வந்து அதோ வந்து மிக உயர்ந்து நிற்கும் அந்த காட்சி வந்துட்டு அந்த அளவுக்கு மிக பிரமாதமான சீனை ஷாட் அது. அதை வந்து அந்த கேரக்டர்ஸ் வந்துட்டு என்ன கேரக்டர்ஸ் மட்டும் சொல்லிடுறேன், கதையை சொல்லலை. இவர் வந்து கமலும் வந்துட்டு மோகன் வந்து ஒரு பேங்க் ஸ்டாஃபு, பேயிங் கெஸ்ட்டாக வந்துக்கிட்டு டெனண்ட்டாக வந்துக்கிட்டு சோபா வீட்டுக்கு வந்து குடி வராங்க. சோபாவுடைய அப்பா வந்துட்டு ஒரு இன்ஜினியர், பிஸியாக இருக்கிறவர். அவர் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் வருவார். மைசூரில் சொந்தமாக கட்டுமான தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு. சோபா வந்துட்டு ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அம்மா வந்து பேஷண்ட்டாக இருக்காங்க. அந்த வீட்டு வேலைக்காரியாக வந்து ரோஜா ரமணி இருக்காங்க. இந்த 3 கேரக்டர்ஸ்குள்ளே தான் வந்துட்டு கதை உங்களுக்கு. கமல் வந்து ஒரு இன்னசென்ட்டு கேரக்டர். வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு பாட்டு பாடுற வந்துக்கிட்டு பாத்ரூமுக்குள்ளே பாட்டு பாட வந்துட்டு இவங்க வந்து வெளியே நின்று கதவுக்கு வெளியே வந்து நின்றுட்டு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தனிமையில் இருக்கும்போது பாட்டு பாடுறது, இந்த மாதிரி அவர் இன்னசென்ட்டாக பண்ணுற சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. இப்போ வந்துட்டு அந்த சோபா கேரக்டருக்கு வந்து கோகிலா அது வந்து தன்னுடைய வீட்டு சூழல் அப்பா அருகாமையில் இல்லாது அம்மா வந்து இப்போ உடம்பு முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் நினச்சி பார்த்து இப்படி ஒரு ஆள் வந்து கமல் மாதிரி ஒரு ஆள் வந்து நம்ம லைஃப் பார்ட்னராக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவன் மேலே வந்து லவ் பண்ணுற எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ரோஜா ரமணியை வந்துக்கிட்டு ஒரு இந்த மாதிரி சூழலில் வந்துக்கிட்டு ரோஜா ரமணிக்கும் இந்த கமலுக்கும் வந்துட்டு ஒரு அவங்க இல்லாத நேரத்தில் ஒரு இன்டர்கோர்ஸ் நடந்துடும். இதுக்கப்புறம் என்ன நடக்கிறங்க தான் ஒரு கதை உங்களுக்கு. இன்னும் ஒரு பக்கம் வந்துட்டு தன்னையே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த பெண்ணு அவங்களுடைய உணர்வுகளையும் ஒரு வந்து புரிஞ்சுக்கிறாரு கமல் கேரக்டரு. இந்த சூழல் வந்து இந்த பொண்ணுக்கும் கமலுக்கும் நடந்த அந்த ஒரு இன்சிடெண்ட்டு என்ன இருந்தாலும் முடிவு பண்ணுவாங்கிறதான் விஜயகுமார் கேரக்டராக முடிவு பண்ணுவாங்கிறதான் கதை இது. இதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் வந்து அப்படி வந்து ஒரு அருமையாக முடிச்சிருப்பார். உங்களுக்கு எந்த கேரக்டர் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. அதாவது அவர் நல்லவன் கூட வந்து சூழ்நிலையால் வந்துட்டு தவறு செய்கிறது சகஜம் உங்களுக்கு. அதுதான் அந்த படத்தோட மைய கருத்து நம்ம புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதில் என்னென்னா சோபா அந்த எனக்கு உண்மையிலே இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சோபா அந்த ஒவ்வொரு சீன்லேயும் வந்துட்டு நிறைய வந்து க்ளோஸ்அப் ஷாட்டை வந்து வச்சுருப்பார். சோபா, ரோஜா ரமணி எல்லாருக்குமே வந்துட்டு அந்த கேரக்டருடைய ஃபீலிங்ஸை வந்துட்டு அருமையாக வந்து நமக்கு வந்து கன்வே பண்ணுவார் டைரக்டர் பாலுமகேந்திரா சார். அதனால தான் வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு அவர் வந்து இதுலேயும் சரி, டைரக்ஷனும் சரி, ஒளிப்பதிவும் சரி, அவர் மேதைன்னு தான் சொல்லணும். யூடியூப்பில் இருக்க, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.